வணக்கம் நேயர்களே, பாசமலர் திரைப்படத்தை பற்றிய ஒரு சிறப்பு பதிவு. பாசமலர் திரைக்காவியம் செய்த சில சாதனைகளின் தொகுப்பு மற்றும் சில புள்ளி விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நட்சத்திர அந்தஸ்து பெற்ற ஒரு மிகப்பெரிய ஹீரோ தான் கதாநாயகனாக நடிக்கும் ஒரு திரைக்காவியத்தில், அதுவும் கிட்டத்தட்ட தனது சொந்த தயாரிப்பு போன்ற ஒன்றின் ஐம்பதாவது நாள் விளம்பரத்தில் ஸ்டாம்ப் சைஸில் கூட தனது புகைப்படத்தை வெளியிட்டுக் கொள்ளாமல் அந்த திரைக்காவியத்தில் நடிக்கும் மற்ற இரண்டு முன்னணி நட்சத்திரங்களின் புகைப்படத்துடன் மட்டும் கூடிய ஒரு ஐம்பதாவது நாள் விளம்பரத்தை அளிக்க முடியுமா? அது என்னால் மட்டுமே முடியும் என நிரூபித்தவர் பெருந்தன்மையின் மறு வடிவமான நடிகர் திலகம். இந்த பாசமலர் ஐம்பதாவது நாள் விளம்பரமே அதற்கு சரியான சான்று. மெகா ஹிட் காவியமான பாசமலர் வெள்ளி விழா மற்றும் நூறு நாள் விழா கொண்டாடிய திரையரங்குகள்: ஒன்று சென்னை சித்ரா நூற்றி எழுபத்தி ஆறு நாட்கள், இரண்டு சென்னை கிரவுன் நூற்றி முப்பத்தி இரண்டு நாட்கள், மூன்று சென்னை சயானி நூற்றி பதினெட்டு நாட்கள், நான்கு மதுரை சிந்தாமணி நூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள், ஐந்து திருச்சி ஸ்டார் நூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள், ஆறு கோவை ராயல் நூற்றி பதினெட்டு நாட்கள், ஏழு சேலம் பேலஸ் நூற்றி ஐந்து நாட்கள், எட்டு வேலூர் நேஷனல் நூற்றி ஐந்து நாட்கள், ஒன்பது பெங்களூர் ஸ்டேட்ஸ் நூறு நாட்கள், பத்து கொழும்பு கிங்ஸ்லி நூற்றி பத்து நாட்கள். சென்னை சித்ரா திரையரங்கு வரலாற்றிலேயே வெள்ளி விழா கொண்டாடிய தமிழ் திரைப்படங்கள் இரண்டு. ஒன்று நடிகர் திலகத்தின் பாசமலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இரண்டாவதாக ரவிச்சந்திரன் கதாநாயகனாக நடித்த நான் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. பாசமலர் திரைக்காவியம் பெங்களூரிலும் இலங்கையிலும் தாமதமாக வெளியாகி நூறு நாள் விழா கொண்டாடியது. இந்த திரைப்படம் தீபாவளி திருநாளான ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அன்று வெளியான தீபாவளி திரைப்படங்களுக்காக மதுரையிலும் திருச்சியிலும் நூலிழையில் வெள்ளி விழாவை தவறவிட்டது. முதல் வெளியீட்டின் அத்தனை பிரிண்டுகளும் ஐம்பது நாட்களும் அதற்கு மேலும் ஓடி சாதனை செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டில் தமிழ் சினிமா பாக்ஸ் ஆபீஸில் இரண்டாவது அதிக வசூல் ஈட்டிய திரைக்காவியம் பாசமலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வசூல் சாதனையில் முதல் இடத்தை பிடித்த திரைக்காவியம் அதுவும் நடிகர் திலகத்தின் பாவ மன்னிப்பு திரைப்படம் ஆகும். ஒரே ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வெளியான ஒரு கதாநாயக நடிகரின் இரு காவியங்கள் பாவ மன்னிப்பு, பாசமலர் இரண்டுமே அந்த காலண்டர் ஆண்டிலேயே, அதாவது ஜனவரியில் இருந்து டிசம்பருக்குள் பெரிய பெரிய திரையரங்குகளில் ரெகுலர் காட்சிகளில் வெள்ளி விழா கண்ட பெரும் பெருமை படைத்த தமிழ் திரையுலக வரலாற்றிலேயே நடிகர் திலகத்துக்கும் அவருடைய திரைப்படங்களுக்கும் மட்டுமே சொந்தம். இதே ரக சாதனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நீதிபதி, சந்திப்பு திரை காவியங்களின் மூலமும் நடிகர் திலகம் நிகழ்த்தி காட்டியிருந்தாலும் நீதிபதி ரெகுலர் காட்சிகளில் வெள்ளி விழா கண்டது மதுரை மினி பிரியாவில். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று காலண்டர் வருடத்தில் பாவ மன்னிப்பு மற்றும் பாசமலர் காவியங்களின் வெள்ளி விழா சாதனை தமிழ் சினிமாவிலேயே யாருமே செய்யாத தனி பெரும் சாதனையாகும்.
ஒரே ஆண்டில் வெளியான இரு காவியங்கள் இரண்டுமே வெள்ளி விழா என்கின்ற இமாலய சாதனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கு பின்பு மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நிகழ்த்தி காட்டினார் நடிகர் திலகம். இதே சாதனையை மேலும் நான்கு முறையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு நிகழ்த்தியுள்ளார். தமிழ் திரை உலகில் முதல் முறையாக ஒரே ஆண்டில் வெளியான ஒரு கதாநாயக நடிகரின் மூன்று காவியங்கள் ஒவ்வொன்றும் முதல் வெளியீட்டில் முழுவதும் ஓடி முடிய முக்கால் கோடி ரூபாய்க்கு மேல், அதாவது எழுபத்தைந்து லட்சம் ரூபாய்களுக்கு மேல் வசூலை குவித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தான். அந்த மூன்று திரைப்படங்கள் பாவமன்னிப்பு, பாசமலர், பாலும் பழமும். அந்த கதாநாயகன் நடிகர் திலகம்.